வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். இன்றைய நாள் ஜனவரி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வரலாற்று சிறப்புமிக்க நாள். பல வருட கனவு நிறைவேறியிருக்கிறது. கோடான கோடி மக்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யப்பட்டிருக்குது. அயோத்தியில் ராமர் பிறந்த இடத்துல, ராம் ஜென்ம பூமிம்பாங்க இல்லையா, அந்த ராமர் அவதரித்த அந்த இடத்துலையே ராமருக்கான கோவில் கட்டப்பட்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் வந்து வில் அம்புலாம் இல்லாமல் ஒரு சாந்தமான ஒரு குழந்தை ரூபத்தில் ராமருடைய சிலை அங்கே அயோத்தியில் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. ஜனவரி இருபத்தி மூணுலேருந்து பொதுமக்கள் எல்லோருமே வந்து கலந்து கொண்டு அந்த ராமபிரானை வழிபடலாம்னு சொல்லி நம்மளுடைய பாரத பிரதமர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு நிறையா விஐபிகள்லாம் கலந்து கொள்வார்கள், ஏராளமானவர்கள் கலந்து கொள்வாங்க, கூட்ட நெரிசலாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அவரவர்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்தே விளக்கேற்றி ராமநாமம் சொல்லி ராமரை வழிபடுங்கள். இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து எல்லோருமே வந்து போகலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ராமர் பிறந்த இடத்துல ராமருக்கான கோவில் கட்டப்பட்டிருப்பது ரொம்பவே சந்தோஷம். பல போராட்டங்கள், பல வழக்குகள், அதையெல்லாம் தாண்டி வழக்குகளில் வென்று ஆதாரங்களோடு இங்கே வந்து ராம் ஜென்ம பூமி, ராமருக்கான கோவில் இருந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆதார சான்றுகளோடு இன்னைக்கு கோவில் கட்டப்பட்டு மக்களுடைய வழிபாட்டு ஸ்தலமாக பயன்பாட்டிற்கு வரப்போகுது. ரொம்ப பெருமையாக இருக்குது. ராமர் எப்போ பிறந்தார், இப்போ வந்து கோயில் கட்டுறாங்களேன்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம். ராமருக்கு ஏற்கனவே அங்கே கோவில் இருந்தது அப்படிங்கிறது தான் வரலாறு. அதன் பிற்பாடு அதுக்கு மேலே இன்னொரு வழிபாட்டு ஸ்தலத்தை கட்டிட்டாங்க, அப்புறம் அதை நம்ம ஆட்கள் இடிச்சு விட்டாங்கெல்லாம் நிறைய வரலாறு சொல்லுவாங்க. அந்த வரலாற்றெல்லாம் நம்ம இப்போ பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது தீர்ப்புகள்லாம் வந்து அதில் கோயில் கட்டலான்னு சொல்லி கோயிலே கட்டியாச்சு. அதனால் அதை பற்றி ரொம்ப பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் ராமர் எப்போ பிறந்தாருன்னு நினைக்கக்கூடியவர்களுக்காக சுருக்கமாக சொல்லணும்னா, ராமர் வந்து திரேதா யுகத்தில் பிறந்தார். அதாவது யுகங்கள் வந்து நான்கு வகைப்படும். நம்ம வந்து இப்போ கலியுகத்தில் இருக்கிறோம். கலியுகத்துக்கு முன்பாக துவாபாரக யுகம், இதில் தான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்தாரும்பாங்க. துவாபாரக யுகத்திற்கு முன்பாக திரேதா யுகம், இதில் தான் ஸ்ரீராமர் பிறந்தார். இந்த திரேதா யுகத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா கிருத யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி யுகங்கள் வந்து நான்கு வகைப்படும். ஒவ்வொரு யுகங்களும் பல லட்சம் வருடங்களை கொண்டது. இப்போ நம்ம இந்த கலியுகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம். இவ்வளோதான் நமக்கு தெரியும். இருந்தாலும் வரலாறுகள், புராணங்கள், நம்மளுடைய இதிகாசங்களிப்படின்னு பார்த்தோம்னா லட்சோபல லட்ச வருடங்கள் கடந்தோடி இருக்கின்றன. அதில் திரேதாயுகத்தில் ஸ்ரீராமர் பிறந்திருக்கிறார். திரேதாயுகத்தில் பிறந்த ராமருக்கு இந்த கலியுகத்தில், அதுவும் ராமர் பிறந்த அந்த அயோத்தியில ராம ஜென்ம பூமியிலேயே ராமருக்கான ஆலயம் கட்டப்பட்டு இன்றைய நாள் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஸ்ரீ ராமபிரானுடைய அந்த குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய ராமருடைய சிலையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. பூஜைகளெல்லாம் தொடர்ச்சியாக, யாகசால பூஜைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கிறது. பகல் பன்னிரெண்டு இருபது மணி அளவில் அந்த பிராண பிரதிஷ்டை, அதாவது ஒரு சிற்பம் செதுக்கி கொண்டு வந்து அந்த சிற்பங்களுக்கு பல வகையான பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு அந்த சிற்பத்துக்கு சக்தி கொடுத்தல், அந்த சிற்பத்திற்கு உயிர் கொடுத்தலும்பாங்க இல்லையா, அதுதான் பிராண பிரதிஷ்டை. ஒரு சிற்பத்துக்கு சக்தி கொடுக்கக்கூடியது, பிராணம் உயிர் கொடுக்கக்கூடிய நிகழ்வு இன்றைய நாள் பகல் பன்னிரெண்டு இருபது மணி அளவில் நடைபெறவிருக்கிறது. அந்த தருணத்தில் நம் இல்லங்களில் இருந்தபடியே நாம் ராமனை வணங்குவோம். ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி ராமநாமம் சொல்லுவோம். ராமருடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. அந்த நிகழ்வு நடைபெறும் பொழுது நாமும் இருக்கிறோம், இந்த பூமியில் இருக்கிறோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பாக்கியம். ஸ்ரீ ராமபிரானை வழிபடுவோம். ராமருக்கான ஆலயத்திற்கு நமக்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது, நம்மை ஸ்ரீ ராமபிரான் அழைக்கும் பொழுது நிச்சயம் நாமும் சென்று ஸ்ரீ ராமபிரானை வழிபடுவோம். கோவிலுடைய கட்டமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் கோவில் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. கோவிலில் பார்த்திங்கன்னா இரும்பு கம்பிகளே பயன்படுத்தப்படலை அப்படிங்காங்க. ஏன்னா இரும்புக்கு வந்து ஒரு இருநூறு ஆண்டுகள் தான் ஆயுள் காலம், அதுக்கப்புறம் பழுதடைய ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதுனால இரும்பு பொருட்கள் பயன்படுத்தவே இல்லை. முற்றிலும் இரும்பு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி ராமபிரானுடைய சிலை பார்த்திங்கன்னா குழந்தை வடிவிலான சிலை. அந்த சிலையிலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருவாச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பித்தளையிலேயோ அல்லது ஐம்பொன்னுலேயோ திருவாச்சி வைப்பாங்க. இந்த ராமருடைய சிலையை சுற்றியும் பார்த்திங்கன்னா கல்லுலேயே அழகா திருவாச்சி மாதிரி செதுக்கி இருக்கிறாங்க. வரலாற்று சிறப்பு மிக்க கோவில் ஸ்ரீராமருக்கு ராமர் பிறந்த இடத்துல கோவில். அந்த கோவிலுக்கு சென்று ஸ்ரீராமனை வழிபடுவதற்கான நாள் நமக்கும் வரும். நமக்கு அந்த ராமர் ஏற்படுத்தி தருவார். நாமும் சென்று குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீராமரை வழிபடுவோம். ராமனின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.